நிர்வாணமாக குளிப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி உள்ளதா என்று கேட்குறீங்க. கேள்வி எண் 1789. நிர்வாணமாக குளிப்பதை பொறுத்த வரைக்கும் அது இரண்டு வகையில் அமையலாம். ஒன்று நாலு பேர் பார்க்கக்கூடிய வகையில் பப்ளிக் பிளேஸில், உதாரணமாக குளம், குட்டை போன்ற இடங்களில் நிர்வாணமாக குளிப்பது. ரெண்டாவது தனிமையான ஒரு இடத்துல, ஒரு நான்கு செவுத்துக்குள்ள, உதாரணமாக பாத்ரூம், யாரும் பார்க்காத வகையில் நிர்வாணமாக குளிக்கிறது. ரெண்டு வகையில் இருக்குது. இந்த முதலாவது வகை இருக்குல்ல, பப்ளிக் பிளேஸில் நாலு பேர் பார்க்கக்கூடிய வகையில் குளிப்பதை பொறுத்த வரைக்கும் தெளிவான தடை இருக்குது. அந்த மாதிரி குளிப்பது என்பது கூடாது. இதற்கு ஆதாரம் அபூதாவூத் 4012வது இலக்கத்தில் உள்ள ஒரு செய்தி, மற்ற இடங்களையும் உண்டு. யஅலா பின் உமையா ரலியல்லாஹு அன்ஹு இதை அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர் வெட்ட வெளியில் கீழாடை கூட இல்லாமல் குளிப்பதை பார்க்குறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னா, பள்ளிக்கு போய் மிம்பரில் ஏறி அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்துட்டு சொல்கிறாங்க, இன்னல்லாஹ் அஸ்ஸ வஜல்ல ஹய்யுன் சித்தீருன் யுஹிப்புல் ஹயா வஸ்ஸத்ர. அல்லாஹ் வந்துட்டு நிச்சயமாக அல்லாஹ் வெட்கப்படக்கூடியவனாகவும் தனக்கு திரை ஏற்படுத்திக் கொள்பவனாகவும் இருக்கிறான். அவன் வெட்கத்தையும் திரையிட்டுக் கொள்வதையும் அல்லாஹ் விரும்புகிறான் என்று சொல்லிட்டு, ஃபைதா தசல அஹதுக்கும் ஃபல்யஸ்ததிர், எனவே உங்களில் ஒருவர் குளித்தால் அவர் திரையிட்டுக் கொள்ளட்டும் என்று சொல்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸின் அடிப்படையில் அந்த பப்ளிக்கில் நாலு பேர் பார்க்கக்கூடிய வகையில் இந்த மாதிரி குளிப்பது என்பது, அதாவது நிர்வாணமாக குளிப்பது என்பது தடை. இதில் மாற்று கருத்து கிடையாது. இப்போ அடுத்து தனிமையில் குளிப்பதை பொறுத்த வரைக்கும் அறிஞர்களிடத்துல வந்துட்டு ரெண்டு கருத்துக்கள் உண்டு. தனிமையில் ஒரு நிர்வாணமாக குளிப்பது கூடும் அப்படிங்கிறதும் கூடாது என்று ரெண்டு கருத்து உண்டு. இப்போ என்ன ஆதாரங்கள் முன்வைக்கிறாங்கிறத பார்ப்போம். கூடும்னு சொல்லக்கூடியவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அப்புறம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்து, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்தெல்லாம் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரி 278, 79, 279 ஆகிய இலக்கங்களில் உள்ளது. அதில் இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆகட்டும், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ஆகட்டும், அவங்க யாரும் பார்க்காத வகையில் தனிமையில் என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா நிர்வாணமாக குளிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி நீங்கள் அந்த ஹதீஸ் வாசிச்சா தெரியும். அந்த ஹதீஸ்களை வச்சு என்ன சொல்கிறாங்கன்னா கூடுவோம் அப்படிங்கிறதுக்கு அந்த ஹதீஸ் எல்லாம் முன்வைக்கிறாங்க. அதே போல் கூடாது என்று சொல்லக்கூடியவங்க வந்துட்டு எந்த ஹதீஸை முன் வைக்கிறாங்க அப்படின்னா, திருமதியில் வரக்கூடிய 2769வது இலக்கத்தில் ஒரு ஹதீஸு, முஆவியா பின் ஹைதா ரலியல்லாஹு அன்ஹு இதை அறிவிக்கிறாங்க. என்ன அதில் இடம் பெற்றிருக்குன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்துட்டு அவங்க கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ் அவுரத்துனா மா நஅதி மின்ஹா வமா நதர், அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் எங்களுடைய மானங்களை, எங்களுடைய அவுரத்தை யாரிடம் மறைக்க வேண்டும், யாரிடம் மறைக்க வேண்டியதில்லை அப்படின்னு கேட்கும் பொழுது, இஹ்ஃபத் அவுரத்தக இல்லா மின் ஜௌஜதிக் அவு மா மலகத் யமீனுக், உன்னுடைய மனைவி அல்லது உனது அடிமை பெண்கள் ஆகியோரிடத்துல தவிர மற்றவரிடத்துல உனது மானத்தை நீ மறைச்சிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ திருப்பி அவங்க கேட்குறாங்க, அர்ரஜுலு யக்கூனு மஅர் ரஜுல், ஒரு மனிதர் மற்றொரு மனிதருடன் இருக்கும்போது என்று கேட்குறாங்க. அப்போ அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க, இனிஸ்ததஅத அல்லா யராஹா அஹதுன் ஃபஃஅல், உன்னால் வந்துட்டு அவர் பார்க்காத வகையில் உன்னால் அந்த மாதிரி தடுத்து கொள்ள முடியுமானால் நீ என்ன செஞ்சுக்கோ, உன்னுடைய மறைவிடத்தை மறைத்துக்கோ, முடிந்தளவு மற்றொருவர் மானத்தை பார்க்காதவரை நீ நடந்துக்கோ அப்படிங்கிறாங்க. அப்போ திருப்பி அந்த மனிதர் கேட்குறாங்க, ஒரு ரஜுலு யகூனு ஹாலியன், ஒருத்தர் தனியில் இருக்கிறார், தனிமையில் இருக்கிறார் அப்போ என்று கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபல்லா வஹக்கு யுஸ்தஹ்யா மின்ஹு, அல்லாஹ் வெட்கப்படுவதற்கு மிகவும் தகுதியானவன் அப்படின்ட்டு சொல்லி சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அல்லாஹ் பார்க்குறான்ட்டு இருக்குல்ல, அதனால் நீ வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடாது, தனிமையில் இந்த மாதிரி அவுரத்தை வெளிப்படுத்திட்டு இருக்கக்கூடாது, நிர்வாணமாக இருக்கக்கூடாதுன்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸ் தான் பிரதானமாக வச்சு குளிக்கக்கூடாது, நிர்வாணமாக தனிமையில் குளிக்கக்கூடாது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரி, இப்போ இரண்டு சரம் வைக்கக்கூடிய ஹதீஸ்கள் இதாக இருக்குது. இப்போ எது சரி அப்படிங்கிறத வந்துட்டு நாம் வந்துட்டு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அவர்களோட அந்த என்ன வாதங்களை வைக்கிறாங்க, அதே போல் அவர்கள் வைக்கக்கூடிய ஹதீஸ் இதெல்லாம் வந்து ஏற்புடையதான்னு பார்ப்போம். முதலாவதாக கூடாதுன்னு சொல்லக்கூடியவர்கள், இப்போ நான் சற்று முன் வாசித்த ஹதீஸ் தான் அந்த முஆவியா பின் ஹைதா அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். இந்த ஆதாரம் வைக்கிறாங்களே, இது ஏற்புடையதா சரியானதா அப்படிங்கிறத பார்ப்போம். இதை பொறுத்த வரைக்கும் இதில் என்ன கேட்குறாங்க, முஆவியா பின் ஹைதா அவங்க கேட்குறாங்க, என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுடைய மானத்தை எங்களுடைய அவுரத்தை யாரிடம் மறைக்க வேண்டும், யாரிடம் மறைக்க வேண்டியதில்லைன்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, உன்னுடைய மனைவி அல்லது உனது அடிமை பெண்களிடத்துல நீ என்ன செஞ்சுக்கலாம்னா உன்னுடைய மறைவிடத்தில் என்ன செஞ்சுக்கலாம், நீ வந்துட்டு மறைத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, வெளிப்பட்டாலும் பிரச்சனை இல்லை, மற்றவங்க இடத்துல நீ வந்துட்டு மறைச்சாகணும் அப்படின்னு கருத்தில் சொல்கிறாங்கல்ல. அப்போ இந்த ஹதீஸ் வந்து நிர்வாணமாக குளிப்பதை பற்றியான ஒரு விஷயம் கிடையாது. அந்த மனிதர் வந்து எதை பற்றி கேட்குறாங்கன்னா, ஒருவர் ஆடை அணிஞ்சிருக்கிறாங்க, ஆடை அணிஞ்சு கொண்டு இருக்கும் பொழுது ஒரு ஆணை பற்றி தான், அவங்க ஆணாக தான் இருக்கிறாங்க, ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சட்டம் தான். ஆனால் அவங்க ஆணாக இருக்கிறாங்க. இந்த விளங்கி கொள்றதுக்கு இன்னும் வந்துட்டு தெளிவு ஏற்படுங்கிற காரணத்தெல்லாம் சொல்கிறோம். அவங்க ஆணாக இருக்கிறாங்க, அவங்க கேட்குறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல, இந்த மாதிரி வந்து ஒருத்தர் ஆடை அணிஞ்சிருக்கக்கூடிய நேரத்தில் தான் எங்களுடைய மறைவிடம், ஏன்னா அந்த காலத்தில் வந்துட்டு இன்னைக்கு அணிவதை போல பனின்னு அண்டர்வேருன்னெலாம் போட்டுக்கிட்டு இருக்கிறது கிடையாது. கீழாடை மேலாடை இவ்வளோதான் இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போது கொஞ்சம் காலை வந்து அப்படி இப்படின்னு வைக்கும் பொழுது சில சமயம் என்ன ஆயிரும்னாக்கா மறைவிடம் வெளிப்பட்டுரும். அதுக்காக தான் அவங்க கேட்குறாங்களே. அப்போ வெளிப்பட்டுருணும், சில சமயம் வெளிப்பட்டுருமே, அதை நான் வந்து யார் விஷயத்தெல்லாம் கவனமாக இருந்தணும், யார் பார்த்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் கேட்குறாங்க. அப்போதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மனைவி அடிமை பெண்ணா விதிவிலக்கு, அவங்க வந்து பிரச்சனை கிடையாது, மற்றவங்கன்னு பார்க்காத மாதிரி நடந்துக்கோங்கிறாங்கல்ல. அப்போ இது வந்துட்டு ஆடை அணிஞ்சு கொண்டு இருக்கும் பொழுது நம்மளுடைய மானத்தை மறைவிடத்தை மறைப்பதை பற்றி தான் இருக்கு. பாத்ரூம்ல வந்துட்டு குளிப்பதற்கு இந்த ஹதீஸை வந்து ஆதாரமாக காட்டுவது ஏற்புடையாக நமக்கு தெரியல. ஏன்னா இந்த ஹதீஸின் அடுத்தடுத்த பகுதியே பாருங்களேன், என்ன வருது, ஒரு மனிதர் இன்னொரு மனிதரோடு இருக்கும் பொழுதுன்னு கேட்குறாங்க. இது என்ன பாத்ரூம்ல ஒரு மனிதர் இன்னொரு மனிதரோட இருப்பாங்க? கிடையாது. ஒரு ரூம்ல ஒரு அறையில எங்கேயோ வெளியில இருக்கிறோம், எங்கேனாலும் சரி, ஒருவர் இன்னொருவரோட இருக்கும் பொழுது நம்ம ஆடை உடுத்தி தான் இருப்போம். ஆடை உடுத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த நேரத்துல முழுவதுமாக நிர்வாணமாக இருப்பதை பத்தி இந்த ஹதீஸ் பேசல. ஒருவர் ஆடை அணிஞ்சிருப்பாரு, மற்றவரும் இப்போ ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னா ரெண்டு பேரும் ஆடை அணிஞ்சுதான் இருப்பாங்க. அப்போ அந்த நேரத்தில் நான் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு கேட்கும் பொழுதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னொரு மனிதராக இருந்தாலும் என்ன, நீ வந்து உன்னுடைய மானத்தை மறைச்சுக்கோ, நீ முன்னால் முடிஞ்ச வரை உன்னுடைய மானத்தை என்ன செஞ்சிரு, நீ வந்து மறைச்சுக்கோ என்று தான் என்ன சொல்றாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து முடிஞ்ச வரை நீ மறைச்சுக்கோன்னு தான் சொல்றாங்க. சரிங்களா? அப்போ அதிலிருந்து விளங்குது ஆடை அணிஞ்சுதான் இருப்பாங்க ரெண்டு பேரும், முடிஞ்ச வரை உன்னால நீ வந்து என்ன செஞ்சுக்கோ, மறைச்சு தான் இருக்கணுங்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த கண்டினியூஷன்ல தான் கேட்குறாங்க. அப்போ இது முழுவதுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆடை அணிந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தை மறைவிடம் வெளிப்படுவதை குறித்து தான் இந்த ஹதீஸ் பேசுது. நிர்வாணமாக பாத்ரூம்ல குளிக்கிறதோ அல்லது வேற எங்கேயும் குளிப்பதை குறித்த ஒரு விஷயம் கிடையாது. அப்போ தனியா இருக்கும் பொழுது அப்படின்னு கேட்குறாங்களா, இந்த பகுதியை வச்சு தான் மெயினாகவே வந்துட்டு அவங்க ஆதாரமாக காமிக்கிறாங்க. இந்த ஹதீஸ்ல வந்துட்டு தனியா இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு அல்லாஹ் வந்து வெட்கப்படுவது மிகவும் தகுதியானு சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு இந்த பகுதியை வச்சு தான் மொத்த ஹதீஸ்ல இந்த பகுதி தான் மெயின், இதை வச்சு தான் பிரதானமாக என்ன செய்யறாங்கன்னா கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நான் இந்த ஹதீஸ் அப்படி தொடர வாசிக்கும் பொழுது தெரியுது, அதை பத்தியா சொல்லுது. அது தனியா அப்படின்னா இப்போ மற்ற இதுக்கு முன்னாடி வந்துட்டு மனைவி அடிமை பெண் பற்றி வருது, ஒருவர் இன்னொருவருடன் தனியா இருக்கும் பொழுது வருது, இதெல்லாம் ஆடை அணிஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தை மறைவிடம் வெளிப்படுவதை பற்றி தான் பேசுது. அப்போ இதுவும் அப்படிதான், அதனுடைய தொடர்ந்து தான் கேட்கறாங்க. தனியா ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா கூட அப்படியே வந்துட்டு நம்மளுடைய மறைவிடமெல்லாம் வெளிப்படுத்துற மாதிரி அப்படியே அப்படியே படுத்து கிடக்கிறது, அப்படியே நம்ம நடக்கிறது, அந்த மாதிரி நடப்பதை பற்றி, அந்த மாதிரி நடந்து கொள்வதை பற்றி தான் கேட்குறாங்க. அப்போ சொல்றாங்க, அப்பா நீ தனிமையில இருந்தாலும் சரி உன்னுடைய வந்து மறைவிடத்தை நீ வந்துட்டு வெளிப்படுத்தாம இரு, காரணம் அல்லாஹ் பார்க்குறான்ல அப்படிங்கிறாங்க. அதாவது தனிமையில ஒருத்தர் இருக்கிறாங்க, எந்த ஒரு இப்போ தனிமையில ஒருத்தர் வீட்டில் இருக்கிறாங்க, ரூம்ல இருக்கிறாங்க அப்படின்னா எந்த ஒரு காரணமும் இல்லை, நீ சும்மா உன் ரூம்ல இருக்கும் பொழுது வந்துட்டு நிர்வாணமாக அல்லது வந்துட்டு தன்னுடைய மறைவிடத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில நீ அந்த மாதிரி நடக்காத, வெட்கங்கிட்ட செயல் அப்படின்னு விளங்கக்கூடிய வகையில தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ இந்த கான்டெக்ஸ்ட்டுங்கிறது ரொம்ப அவசியம். இதை வச்சு நாம வந்துட்டு நிர்வாணமாக பாத்ரூம்ல குளிக்கிறது கூடாது அப்படின்னு சொல்லுவதுங்கிறது ஏற்புடையது கிடையாது. ஏன்னா இப்போ இன்னும் விளங்கிக்கிறது சொல்லுவோமே, இப்போ ஒருத்தர் வந்து தனிமையில வந்துட்டு இந்த மாதிரி அவுரத்தை வெளிப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கல்ல, இந்த ஹதீஸை வைத்து கொண்டு நாம் இப்போ இப்படி விளங்குவோம், நம்மையே கேள்வி கேட்டுக்கொண்டா இதுக்கு பதில் நம்மளுக்கு விளங்கும். அதாவது ஒருத்தர் வந்துட்டு டாய்லெட்டுக்கு போகணும்னு நினைக்கிறார், அது சிறுநீர் கழிக்கிறதுக்கோ அல்லது தன்னுடைய இயற்கை தேவை நிறைவேற்றுக்காக போறாருன்னு வைங்களேன், அவர் தன்னுடைய அவுரத்தை வெளிப்படுத்தக்கூடிய கட்டாயம் அவர் கட்டாயம் ஏற்பட தான் செய்யும், அவுரத்தை வெளிப்படுத்த தான் செய்வார், தனிமையில தான் இருக்கிறார். அப்போ இந்த ஹதீஸை வச்சு நாம அந்த மாதிரி போகக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவோமா? இல்லை இல்லை. அது எப்படி விளங்கிக்கிறோம்? ஒரு தேவை ஏற்படுது அப்படிங்கும் பொழுது அது விதிவிலக்கு. அந்த ஹதீஸை வந்துட்டு ஒருத்தர் வீட்டுக்குள்ள அல்லது ஒரு இடத்துல தனி அறையில இருக்கிறாரு, பாத்ரூம் அல்லாத அறை அப்படின்னு விளங்கக்கூடிய வகையில தான் அதுல இருக்கு. சரி, பாத்ரூமையும் இல்லை, அது பாத்ரூமையும் உட்கொள்ளும் அப்படின்னு சொல்வார்களே, ஆனால் அது கிடையாது என்று விளங்கக்கூடிய வகையில அந்த பப்ளிக்ல குளிக்கக்கூடிய ஒரு குறித்து நம்ம வந்துட்டு ஒரு ஹதீஸ் சொன்னோம்ல, அந்த ஹதீஸை வச்சு நம்ம விளங்கிக்கலாம் தனிமையில குளிக்கிறது கூடும். ஏன்னா இந்த 4012வது இலக்கத்தில் நம்ம வாசிச்சோமே, ஒருத்தர் தனி என்ன செய்யறாரு, வெட்ட வெளியில ஒருத்தர் கீழாடை இல்லாமல் குளிக்கிறத நபிசாசம் பார்த்தாங்கன்னு இருக்குல்ல. அப்போ எச்சரிக்கை செய்யும் பொழுது என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ் வெட்கப்படக்கூடியவன் எல்லாம் சொல்லிட்டு உங்கள் ஃபைதக்தசல் அஹதுக்கும் ஃபல்யஸ்ததிர், எனவே உங்களில் ஒருவர் குளிப்பாரையானால் அவர் வந்துட்டு திரையிட்டு கொள்ளட்டும் அப்படிங்கிறாங்க. அந்த மனிதர் வந்துட்டு கீழாடை இல்லாமல் குளிச்சிருக்கிறாங்க. அப்போ முதல் வார்த்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்கணும், உங்களில் ஒருவர் குளிப்பாரையானால் முதல்ல கீழாடையை கட்டிட்டு குளிங்கப்பா அப்படின்னு தானே சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லலை, மாறாக 4 பேர் பார்க்காத பேர் மாதிரி நீ குளிப்பா, நீ வந்து ஒரு மறைப்பை ஏற்படுத்திக்கோ, சும்மா 4 பேர் பார்க்குற மாதிரி குளிக்காதன்ட்டு சொல்றாங்க. இந்த இடத்துல தானே சொல்லியிருக்கணும். முதல்ல என்ன சொல்லியிருக்கணும், கீழாடை போட்டு குளிங்கப்பா, நிர்வாணமாக குளிக்காதீங்கன்னு சொல்வதற்கு ஏற்ற இடமே அதுதான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, அப்படி சொல்லலை. அவர் வந்துட்டு கீழாடை இல்லாமல் குளித்ததற்கு அங்கே வந்துட்டு கண்டனம் இல்லை. எதற்கு அங்கே கண்டனம் சொல்லப்படுதுன்னா, முக்கியமா அவங்க வந்துட்டு 4 பேர் பார்த்தாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு குளிக்கிறதுனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ வந்துட்டு நீ குளிச்சால் நீ திரையிட்டு கொள், யாரும் பார்க்காத வேலை திரையிட்டு கொள் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த ஹதீஸ்ல இருந்தே கூட நம்மளுக்கு விளங்குது, தனிமையில் 4 பேர் பார்க்காத வகையில் இருக்குமே ஆனால் அவர் வந்துட்டு நிர்வாணமாக குளிப்பதுங்கிறது அது வந்துட்டு தடை இல்லை அப்படிங்கிறது அப்படின்ற கருத்து வைக்கிறாங்கல்ல, அவர் அந்த அறிஞர்கள் சொல்வதுதான் நம்மளுக்கு ஏற்புடையதாக இருக்கு. நம்ம மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஹதீஸ் எல்லாம் ஆதாரம் வைக்கிறாங்களா, அதை நம்ம அந்த ஹதீஸ் எல்லாம் நம்ம ஆதாரம் வச்சு நாம சொல்லலை. ஏன் எந்த அடிப்படையில் நம்ம முக்கியமாக சொல்கிறோம் அப்படின்னாக்கா, தடையே இல்லை. ஒரு குளிக்கிறதுங்கிறது வந்துட்டு ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையான ஒரு விஷயம்தான். அப்போ அது குறித்து வந்து அல்லாஹ் அல்லாஹ்வோட தூதர் வந்துட்டு நிர்வாணமாக குளிக்கக்கூடாதுன்ட்டு எங்கேயும் தெளிவாக சொல்லியிருந்தாங்கன்னா சரி, அது அதன் அடிப்படையில் கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரே கருத்து தான் முடிஞ்சுட்டு போயிடும். ஆனால் அந்த மாதிரி இல்லையே. அப்போ நீங்கள் ஒரு அந்த திருமதியில் வரக்கூடிய ஹதீஸை வந்துட்டு ஆடையுடன் இருக்கக்கூடிய நிலையில மறைவிடம் வெளிப்படுவதை பற்றி தான் அது பிரதானமாக அந்த முழு ஹதீஸும் அப்படி தான் அதை பற்றி தான் பேசுது. அதை கொண்டு வந்து பாத்ரூம்ல இருக்கிறதோட நம்ம வந்துட்டு முடிச்சு போடுவது சரியா? அதே வந்துட்டு டாய்லெட்ல வந்து ஒருத்தர் வந்துட்டு இயற்கை தேவையை நிறைவேற்றும் பொழுது எப்படி வந்துட்டு ஒரு தேவைங்கிற அடிப்படையில் தன்னுடைய மறைவிடத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிலை ஏற்படுமோ, அதே மாதிரி தான் குளிக்கிறதுங்கிற ஒரு தேவை தான். சும்மா ஒருத்தர் வந்துட்டு நிர்வாணமாக இருக்கணுங்கிறதுக்காகவா போய் அந்த மாதிரி நிர்வாணமாக இருக்கிறாங்க? கிடையாது. ஒரு தேவை தான். உடல்ல எல்லா இடத்திலும் தண்ணீர் பட வேண்டும் என்ற அடிப்படையில், அல்லது ஒரு தன்னுடைய அழுக்கை முழுமையாக நீக்கிக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் ஒருத்தர் வந்துட்டு நிர்வாணமாக குளிப்பாரே ஆனால் அது ஒரு தேவை, இயற்கை தேவை நிறைவேற்றி போல் சிறுநீரை போல இதுவும் ஒரு தேவை அப்படிங்கிறனால தான் அவர் என்ன செய்கிறாரு, அந்த மாதிரி செய்கிறாருங்கிறனால இது வந்துட்டு தனிமையில் ஒருவர் நிர்வாணமாக குளிப்பது சரி என்ற கருத்துக்கு தான் என்பதுதான் நம்மளுடைய கருத்தாகவும் இருக்குது. கூடுதலாக இது ஒரு கூடுதல் தகவலுக்கு தான். வேறு யார் யாரெல்லாம் இந்த கருத்தில் இருந்திருக்கிறாங்க அப்படின்னா இமாம் புகாரி அவங்க கூட இருந்திருக்கிறாங்க. இது வந்துட்டு புகாரியில் அவங்க வந்துட்டு ஒரு என்ன தலைப்பிடுறாங்க அப்படின்னாக்கா, இது வந்து 5வது சஹீஹ் புகாரி குசுல் அப்படிங்கிற அந்த ஒரு பாடத்தில் கீழே வந்துட்டு அந்த தலைப்பின் கீழே வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, பாப் மனிக்தசல உரியானன் வஹதஹு ஃபில் ஹல்வா வமன் தசத்தர ஃபத்தசத்துரு அஃதல். அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, ஒருத்தர் வந்துட்டு தனிமையில் நிர்வாணமாக குளிப்பது என்பது கூடும். ஒருவர் அறைக்குள் ஒருவர் தனியாக குளிக்கும்போது ஆடையின்றி குளிக்கலாம், மறைத்து கொண்டு குளிப்பது ரொம்ப சிறந்தது அப்படின்ட்டு தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஹதீஸ் சொல்கிறாங்க, அல்லாஹ் ஹக்கு, அதாவது அந்த அல்லாஹ் வந்து மறைத்து கொள்வதற்கு அதிக தகுதி படைத்தவன், அல்லாஹ் வெட்கப்படுவதற்கு மிகவும் தகுதியானவன் அப்படின்ட்டு சொல்கிற கருத்திலான ஒரு ஹதீஸையும் என்ன செய்கிறாங்கன்னா அறிவிப்பாளர் தொடர் இல்லாமல் அதையும் அவங்க பதிவு செய்கிறாங்க. இமாம் புகாருடைய கருத்து பிரகாரம் கூட தனிமையில் இருந்தால் ஒருத்தர் என்ன செஞ்சுக்கலாம்னா அவர் வந்துட்டு நிர்வாணமாக குளிச்சுக்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. புகாரி அவங்க சொல்கிறதுனால சரின்னு சொல்லலை, அந்த சில முக்கியமான அறிஞர்கள் மட்டும் குறிப்பிடுறோம். அதே போல் இமாம் நவவி அவர்களும் முஸ்லீமினுடைய விளக்க ஒரு ஷரஹ் முஸ்லீமில் வந்துட்டு அவங்களும் வந்துட்டு தனிமையில் ஒருவர் வந்துட்டு இந்த மாதிரி நிர்வாணமாக குளிப்பது என்பது கூடும் அப்படின்னு தான் அவங்களும் வந்துட்டு கருத்து தெரிவிக்கிறாங்க. இப்போ குளிப்பது, அதே போல் ஒருத்தர் சிறுநீர் கழிக்கிறது, ஒரு ஒரு கணவன் மனைவி ஒன்றோடு இருக்கக்கூடிய அந்த நேரங்கள்லாம் வந்துட்டு ஒரு தேவை நிமித்தமாக தான் வந்துட்டு ஒருவர் வந்துட்டு நிர்வாணமாக ஒரு அவருடைய மறைவிடத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் ஒரு நிலை ஏற்படுது. எனவே இந்த மாதிரி இடத்தெல்லாம் கூடுமானது. சும்மா ஒருத்தர் வெறுமன காரணமே இல்லாமல் ரூமில் இருக்கிறாரு, அந்த நேரத்தை யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லாமல் ஆடை இல்லாமல் இருக்கிறது, இதிலெல்லாம் தான் வந்துட்டு தடுக்கப்பட்டது. அதே போல் மற்ற மனிதர்கள் முன்னாடி அந்த மாதிரி மனைவி அல்லாத மற்றவர்கள் மீது முன்னாடி வந்துட்டு இந்த மாதிரி நிர்வாணமாக இருப்பது, மறைவிடத்தை வெளிப்படுத்துவது தான் கூடாது என்ற கருத்தில் இமாம் நவவி அவர்களும் என்ன செய்கிறாங்கன்னா சொல்கிறாங்க. கூடுதலாக சமகாலத்தில் வாழ்ந்த பின் பாஸ் அவர்களும் என்ன செய்கிறாங்கன்னா அவங்களும் அந்த கருத்தில் இருக்கிறாங்க. ஒரு சில அறிஞர்களை தான் நம்ம குறிப்பிடுறோம். அவர் வந்துட்டு என்ன ஒரு ஸ்டெப் மேலே போய் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இமாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வந்துட்டு ஆடையின்றி தான் குளித்தாங்க, எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் குளித்ததுக்கு ஆதாரம் இருக்கும், ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் குளிச்ச ஆதாரம் இருக்கும், அந்த மாதிரிங்கிற மாதிரி இப்னு பாஸ் அவர்களும் சொல்கிறாங்க. ஆனால் அதற்கு தெளிவான ஆதாரத்தை வச்சு சொல்லலை. ஆனால் அவங்க எதை வச்சு அவங்க சொல்வதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு மைமூனா மற்றும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அவர்களுடன் என்ன செஞ்சிருக்கிறாங்க, குளித்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு இணைந்து குளிப்பாங்க, மனைவியுடன் இணைந்து குளிப்பாங்க அப்படின்னு சொல்லி செய்திகள் வந்துட்டு ஆதாரப்படும் நபிமொழிகளில் உண்டு. அப்போ அந்த ஹதீஸை தான் வச்சு அவங்க சொல்கிறாங்க. அதில் வந்துட்டு ஆடையுடன் குளிப்பாங்க, ஆடை இல்லாமல் குளிப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் அதில் இல்லை. ஆனால் இந்த ஹதீஸை வச்சு தான் என்ன செய்கிறாங்கன்னா, வேற சில சலஃபு மதத்தை சேர்ந்தவங்க வந்துட்டு என்ன செய்கிறாங்க, இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியுடன் குளிப்பாங்க, அதை ஆதாரமாக சொல்கிறாங்க. இப்போ ஆனால் இதை நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா இதில் ஓரளவுக்கு அடிப்படை உண்டு அப்படிங்கிற மாதிரி முகாந்திரம் உண்டு என்று நம்ம வந்துட்டு சிந்திக்க தோணக்கூடிய வகையில் தான் இருக்கும். காரணம் என்னென்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் வந்துட்டு எப்படிப்பட்ட ஆடைகள் இருந்துச்சு? இன்றைக்கி இருக்கிற மாதிரி பனின்னு அண்டர்வேர் இந்த மாதிரி எல்லாமே ஆடை இருந்துச்சு? அதெல்லாம் கிடையாது. மேலாடை கீழாடை அவ்வளவுதான். ஆடையே ரொம்ப குறைவு, ரொம்ப ரொம்ப அரிதுங்கிற அளவுக்கு ஒவ்வொருத்தரும் 10 15 20 40லாம் வச்சுட்டு இருக்க மாட்டாங்க. 1 2 3 இந்த அளவுக்கு ரொம்ப குறைவாக ஆடை தான் இருக்கும். அதுவும் அந்த அப்படிங்கிறது முதல் பாயிண்ட். ரெண்டாவது என்ன பாயிண்ட் கவனிக்கணும்னா, இன்னைக்கு நாம குளிக்கிற மாதிரி பக்கெட் பக்கெட்டாலாம் எடுத்து தண்ணியெல்லாம் குளிக்க மாட்டாங்க, ரொம்ப குறைவு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்லாம் எந்த அளவுக்கு ரொம்ப குறைவான அளவுனால தண்ணியில என்ன செஞ்சிருவாங்கன்னா குளிச்சிருவாங்கன்ட்டு ஹதீஸ்ல இடம்பெற்றிருக்கு. அப்போ அந்த மாதிரி ஆடை அந்த காலத்துல இருக்க மாதிரி கீழாடை மேலாடைலாம் சுற்றிட்டு, சரி மேலாடை இல்லைன்னு வைங்க, கீழாடை மட்டுமே இருந்தாலும் கூட அது வந்துட்டு லுங்கி வேஷ்டி மாதிரி கட்டியிருந்தாலும் தண்ணியை ஊற்றுறோன்னா ஃபுல்லாக அந்த ஆடையை ஃபுல்லாக இழுத்துரும். ஒன்று இன்னைக்கு இருக்கிற மாதிரி உள்ளாடைங்கிறது கிடையாது, இதில் யாரும் மாற்றுக்கிறது தெரிவிக்க முடியாது. இப்போ கீழாடை வந்துட்டு மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அப்போ உடம்புல அப்படியே தண்ணி போடும்பொழுது எப்படியும் வந்துட்டு ஒரு பெருமளவு அந்த தண்ணியை வந்துட்டு, அதுவும் அந்த அந்த மாதிரி ஒரு ஒரு உஷ்ணமான ஒரு நாடு சவுதிங்கிறது. அப்போ அது அப்படியே என்ன செஞ்சிரும், தண்ணியை உறிஞ்சிரும். குளிர்காலங்கிறதும் இருக்குது, ஆனால் வெயில் காலங்கிறதும் ரொம்ப கொடூரமாக இருக்கும் இல்லையா, குளிரை போல். அப்போ தண்ணீர் அப்படியே என்ன செஞ்சிரும், அது துணியை உறிஞ்சிரும், பெருமளவுக்கு உறிஞ்சிரும். அப்போ அதையும் நம்ம யோசிக்கும் பொழுது சரி இது ஒரு முகாந்திரம், இதை வச்சு தான் அவங்க அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் சிந்திச்சா விளங்குது. எனவே நாம் வந்துட்டு ரெண்டு சாரார் வைக்கக்கூடிய அந்த ஹதீஸ்களையும் பார்த்து நாம் சிந்திச்சு பார்க்க கூடிய வகையில் ஒருவர் வந்துட்டு ஒரு தேவை நிமித்தமாகத்தான் ஒரு அழுக்குகளை நீக்கிக் கொள்ள வேண்டும், குளிக்க வேண்டும், நம்மளுடைய தங்கு தடையின்றி நம்மளுடைய உடலில் எல்லா இடத்துலையும் வந்து நீர் பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒரு காரணங்களுக்காக தேவை நிமித்தமாக ஒருவர் வந்துட்டு யாரும் பார்க்காத வகையில் தனிமையில் ஒருவர் வந்துட்டு நிர்வாணமாக குளிப்பாரே ஆனால் அது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஒன்று கிடையாது என்ற அந்த நிலைப்பாடு தான் நமக்கும் சரியான ஒரு நிலைப்பாடாக இருக்குது. கூடுதலாக வேற என்ன நம்ம கவனத்தில் கொள்ளலாம் அப்படின்னா, மவுத்து ஹயாத்துங்கிறது எப்போ வேணால் என்ன செய்யும், ஏற்படலாம். அதனால வந்துட்டு திடீர்னு ஒரு திருட்டே வருது, கொள்ளை ஏதோ நடக்குது, நம்ம எதிர்பார்க்கல. அப்போ நாம் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு நிர்வாணமான நிலையில் வந்து குளித்து கொண்டு இருக்கக்கூடிய நிலையில் மவுத்து வந்தாலோ அல்லது யாரும் கதவு ஏதோ உடச்சி வந்துட்டாங்கனாலோ அது நம்மளுக்கு ரொம்ப ஒரு தர்ம சங்கடமான நிலை ஏற்படுத்திவிடும் அப்படிங்கிற ஒரு உலக ரீதியான காரணம் நம்மளா சிந்திக்கிறத வச்சு சொல்கிறோம். அந்த மாதிரியான காரணங்களுக்காக ஒருத்தர் வந்துட்டு நிர்வாணமாக தனிமையில் குளிப்பாரே ஆனால் அது சரி, அவர் வந்துட்டு அந்த மாதிரி ஏன்னா ஆடை இல்லாமல் தான் குளிச்சாகணும் கிடையாது, ஆடை உடனும் குளிக்கலாம், ஆடை இல்லாமலும் குளிக்கலாம் அப்படிங்கிறத நாம சொல்ல வரக்கூடிய கருத்து. எனவே ஒருத்தர் வந்துட்டு இந்த மாதிரியான சூழ்நிலைகளும் ஏற்பட்டுடலாங்கிறத கருத்தில் கொண்டு ஒருவர் மறைத்து கொண்டு குளிப்பாரே ஆனால் அது தப்பு கிடையாது. அந்த மாதிரி என்ன செஞ்சுக்கலாம், குளித்துக் கொள்ளலாம். ஆனால் அதே சமயம் ஒருத்தர் வந்து மார்க்கத்தில் வந்துட்டு நிர்வாணமாக குளிக்கிறது, தனிமையில் இருந்தாலும் குளிக்கிறது ஹராம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா மறுப்பு சொல்ல முடியாத அளவுக்கு வலுவான ஒரு ஆதாரத்தை என்ன செய்யணும், முன் வச்சு தான் சொல்லணும். ஆனால் அவங்க வைக்கக்கூடிய அந்த திருமதியினுடைய ஹதீஸ் வந்துட்டு அப்படி கிடையாது. அது வந்துட்டு ஆடையோடு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தனது மறைவிடத்தை வெளிப்படுத்துவதை குறித்து தான் அந்த ஹதீஸ் வந்து பேசுது.